விவசாயிகளின் சவாலான பாதையை எளிதாக்க ஆனந்த் அக்ரோ கேர் உயர்தர தயாரிப்பான டாக்டர்.பாக்டோவின் பஞ்சம் கோல்டு கிரானியூல்ஸ் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதில் பல்வேறு வகையான எண்டோ மற்றும் எக்டோ மைகோரைசா மற்றும் அதிக நன்மை பயக்கும் ஹ்யூமிக் அமிலம், ஃபுல்விக் அமிலம், கடல்பாசி, அமினோ அமிலங்கள், சிலிக்கான் மற்றும் வைட்டமின்கள் உள்ளன. இது பயிர்களுக்கு குறிப்பிடத்தக்க நன்மைகளை வழங்குகிறது. இதன் விளைவாக வெள்ளை வேர்களின் வளர்ச்சி மற்றும் செடியின் வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க அதிகரித்துள்ளது. பூஞ்சை நோய்க்கிருமிகள் மற்றும் பைட்டோ நூற்புழுக்களிலிருந்து பயிரை பாதுகாப்பதால் பாஸ்பரஸ் மற்றும் பிற நுண்ணூட்டச்சத்துக்கள் தாவரங்களுக்கு எளிதில் கிடைக்கின்றன. இதன் விளைவாக ரசாயன உர உபயோகத்தில் 30% வரை சேமிப்பு மற்றும் உத்தரவாதமான மகசூல் கிடைக்கின்றது. பயன்படுத்தும் முறை: ஒரு ஏக்கருக்கு 10 முதல் 20 கிலோ அடிப்படை அளவு உரமாக அனைத்து பயிர்களுக்கும் இடலாம் மற்றும் அடிப்படை உரங்களுடன் நடவு செய்வதற்கு முன்னர் அல்லது நடவு செய்த பின் இடலாம். கூடுதலாக நாம் இதை மற்ற கலப்பு உரங்களுடன் பயன்படுத்தலாம். உண்மையான விவசாயத்தின் வெற்றிக்கு டாக்டர்.பாக்டோவின் பஞ்சம் கோல்டு கிரானியூல்ஸை தேர்ந்தெடுங்கள்.